வெண்டனுக்கு தனியாக செலவு இல்லை, பீக்கனுக்கு தனியாக செலவு இல்லை. அதே உழவு, அதே கொத்துக்கூலி, அதே தண்ணி பாய்ச்சறது, எல்லாமே அதே விலை தான். அப்படிங்கும்போது ஒன்றும் நமக்கு வெண்டனில் வந்து விலை இல்லாமல் போயிடுது. ஒன்றும் நமக்கு இப்போ காலகட்டத்தில் பீக்கன் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போகுது எங்களுக்கு. இல்லை பீக்கன் விலை குறைஞ்சி போச்சு, பா விலை ஏறும். பா விலை ஏறினா வெண்டை விலை ஏறுது. ரெண்டில் ஏதோ ஒன்று மூணு வெரைட்டி வெரைட்டி பண்ணிக்கிறோம் நம்ம. மூணில் ஒன்றில் லாஸ் ஆனால் நமக்கு ரெண்டுல லாபம்.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெரியரிப்பட்டிக்கு வந்திருக்கோம். முருகன் என்கிற மலர் அண்ணன் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நிறைய பதிவுகள் இவரது இருக்குது டாக்டர் விவசாயத்தில். ஒரே பந்தலில் ரெண்டு நிறைய பந்தல் பயிரில், அதாவது சொல்லக்கூடிய பந்தல் பயிர்களில் வந்து எப்படி வந்து நம்ம சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீடியோ பதிவுகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவார். ஒரே பந்தல் ப பந்தலில் வந்து பாகன், பீக்கன், புடலை அது மாதிரிலாம் வெரைட்டிஸ்லாம் பண்ணியிருக்காரு. பார்க்காதவங்க ஐகார்டில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுப்பாங்க, போய் பாருங்கள். வணக்கம்ண்ணா.
சார் வணக்கம் சார், என் பேர் முருகன் மலர், பெரியரிப்பட்டி, ஓமலூர் தாலுக்கா, சேலம் மாவட்டம்.
பருத்திக்கு நம்ம வந்து ஊடு பயிராக வெண்டை நடவு பண்ண வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க? வித்தியாசமாக ஏதாவது பண்ணுவீங்களே, இந்த முறை என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க?
சார் வித்தியாசமான வெண்டை போட்டுக்கிறோம் சார். வெண்டையிலே வந்து ஊடு பேராக பாரு பீக்கன், அது பக்கத்துலேயே பாவை ம் போட்டுக்கிறோம்.
ம், ஓகே,
அதாவது பீக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு நாள் காய்.
சரி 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 சரிங்க.
அடுத்தது வந்து வெண்டை நமக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் காய் வந்துடும்.
ஆ ஆ
இப்போ ஒன்று வந்து பண்ணால் ஒன்று விலை செல்லா போச்சுன்னா விலையெல்லாம் போயிடுது. ஒன்று இதெல்லாம் அது அதெல்லாம் அதுங்கிற மாதிரி இப்போ பாரு சார் வந்து பீக்கன் போட்டுக்கிற நல்லா இருக்குது
சரி சரி சரி, ஓகே ஓகே. என்னென்ன வெரைட்டி போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
சார். வெரைட்டி வந்து வெண்டை வந்து ஜானி தான், பீக்கன் வந்து ஜானியா, பல்லவி பாவை பல்லவி.
சரிங்கண்ணா. ஆ, பாகை வந்து பல்லவி போட்டிருக்கீங்க.
ம் ம்
ஓகே ஓகேங்க. இப்போ பருத்தியில் வந்து ஊடு பயிராக நம்ம இது பண்ணியிருந்தோம், வெண்டை பண்ணியிருந்தோம்.
வெண்டை பண்ணியிருந்தேன் சார்.
முட்டூழி வந்து கம்மி பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நிறைய விவசாயிகள் அது பண்ணி பார்த்தாங்க, கொஞ்சம் சிரமம் தாங்க.
கண்டிப்பாக சார்.
ஆனாலும் வந்து செலவு எங்களால் தாட்ட முடியுது அது மாதிரி சொல்லி.
சார் விவசாயம் பண்ணுறதே சிரமம் தான் சார். அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் அது பண்ண முடியும். இப்போ வந்து அந்த பருத்தியில் நம்ம வெண்டம் போடணும்ல, போடும்போது இப்போ அது வந்து நம்ம கொத்து கூலி, மருந்து கூலி, நம்ம பருத்தி ஆறு மா ஆறு மாதத்து பயிர் நமக்கு அது காசு பார்க்கறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதம் பயிர் நம்ம கையிலேருந்து காசு செலவு பண்ணதால அதை எடுத்து பண்ணிக்கலாம. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் எதுவுமே பண்ண முடியும். ரிஸ்க் இல்லாத விவசாயம் பண்ண முடியாது சார் இப்போ காலகட்டத்தில். கண்டிப்பாக
சரிங்களா? இப்போ என்றைக்குமே நீங்கள் ஒரு வித்தியாசமாக விவசாயம் பண்ணுவீங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களை மாதிரி முறைகளை வந்து தான் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஈல்டு எடுத்து நல்ல மகசூல் எடுத்து சரியான ஒரு என்ன சொல்கிறது, வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அந்த வகையில் எவ்வளோ பூமியில் நம்ம பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க.
சார். முன்ன வந்து இதில் வந்து பருத்தியும் வெண்டன் போட்டிருந்தோம்.
ம்
அதை ரொட்டாட்டு ஓடி ரெண்டு மாதம் கேப்பு, அஞ்சு சால் உழவு ஓட்டிக்கிறோம்.
சரிங்க,
அந்த கோடை உழவு அஞ்சு சால், அதாவது அஞ்சு கலப்பை ரெண்டு சால், ஒம்பது கலப்பை ரெண்டு சால், கடைசியில் ரொட்டாட்டு ஒரு சால், அஞ்சு சால் ஓட்டிக்கிறோம். அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு சால் ஓட்டினோம்னா கால் மா ஏழு மாடல கால் ஓட்டி ஓட்டுறோம். இப் வெண்டனுக்கு தனியாக செலவு இல்லை, பீக்கனுக்கு தனியாக செலவு இல்லை. அதே உழவு, அதே கொத்துக்கூலி, அதே தண்ணி பாய்ச்சறது, எல்லாமே அதே வேலை தான். அப்படிங்கும்போது ஒன்றும் நமக்கு வெண்டனில் வந்து விலை இல்லாமல் போயிடுது. ஒன்றும் நமக்கு இப்போ காலகட்டத்தில் பீக்கன் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போகுது எங்களுக்கு. இது ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு வா என்ன சொல்ல போகிறதுனா ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் விவசாயிக்கு. ஒரு நாற்பது ரூபாங்கிறது பெரிய சந்தோஷம், தெரியுதாங்களா? அது மாதிரி ஒன்று இல்லை பீக்க விலை குறைஞ்சி போச்சு, பா விலை ஏறும், பா விலை ஏறினா வெண்டை விலை ஏறுது, ரெண்டுல ஏதோ ஒன்று. மூணு வெரைட்டி வெரைட்டி பண்ணிக்கிறோம் நம்ம. மூணுல ஒன்றுல லாஸ் ஆனால் நமக்கு ரெண்டுல லாபம்.
சொல்லுங்க.
அதாவது பத்துலேருந்து பன்னெண்டு அடி சார், அதாவது ஒரு ஆறு கால் விட்டு ஒரு கால் பீக்கன்.
ம்
அப்போ பீக்கன் போடும்போது அதுலேயும் வெண்டை ஊனிக்கிறோம். இருந்தாலும் வெண்டை அது வந்து ஒரு சுமாராக தான் வரும். அந்த காலில் மட்டும் கொஞ்சம் நெவுள் அடிக்க செடி நெருக்கிப்படும், அது வந்துட்டு போகுது. இல்லை அப்படிங்கும்போது நம்ம பீக்க நல்லா வரல சரியில்லை அப்படின்னு அந்த செடி பிடிங்கி விட்டு அதை கொத்தி விட்டுறோம். வேண்டாம் நான் நார்மலாக ஆட்டோமேட்டிக் வந்துடுது.
ம்
ரெண்டும் வரதுனால லாபம் தான் நமக்கு
இப்போ என்ன எத்தனை காலுக்கு இடைவெளியில் நம்ம பந்தல் அமைச்சிருக்கோங்கண்ணா?
சார். பத்துலேருந்து பன்னெண்டு அடி அப்படின்னா ஆறு கால், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விட்டு ஏழாவது கால் ஊனிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம கிட்ட நெருக்கி போவோம், அந்த செடி நெருக்கிப்படும்.
ஆ ஆ
அப்படிங்கும்போது நான் கிட்ட வேணாம், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி கேப் போட்டோம்னு வச்சுக்கோ ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் போடுறது என்ன பண்ணால் நம்ம பந்தல் வந்து என்னைக்குமே வந்து கிழக்கு மேற்கு தான் போடணும்.
ம் ம்
தெற்க வடக்கு போட்டோம்னு வச்சுக்கோவா அந்த நெவுள் வந்து வெயில் சூரிய ஒளி வந்து மறைச்சிவிடும்.
கண்
மறைக்கும் போது நெவுள் கட்டிக்க அந்த அந்த வெண்டை என்ன பண்ணால் சிலு சிலுன்னு உயரமாக வந்துடும்.
ம்
செடி தான் ஊக்கா வராதுன்னு வச்சுக்கோவ. என்னைக்கும் சூரிய ஒளி அடிக்கும் போது பொழுது முளைக்கும் போது இந்த ஒளி வந்து அங்கே போகும், கிழக்கு மேற்கு போகணும்,
கிழக்கு மேற்காக தான் பந்தல் அமைக்கணும்.
அமைக்கணும். அமைச்சாதான் அந்த ஊர் பெயர்லாம் வந்து நல்லா வரும். இல்லைன்னு வச்சுக்காவ நம்ம கிழக்கு மேற்கு அமைக்காத தெற்க வடக்கு அமைச்சோன்னு வச்சுக்காவ நெவுள் கட்டிக்கும். நெவுள் கட்டிக்கும் போது இந்த வெயில அந்த வெயில வந்து மேலே மதியானம் ஒரு மணிக்கு மேலே தான் வெயில செடிக்கு போடும். அப்படிங்கும்போது செடி சிலு சிலு சிலுன்னு வந்துடும். ஹைட்டாக வரும், அதுக்கு ஈல்டு சரியாக கிடைக்காது. எனக்கு இப்படி கிழக்கு மேற்கு தான் வந்து பந்தல் அமைக்கணும். பாருங்க, நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ஓகே ஓகே, இப்படி தான் நம்ம பந்தல் அமைச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆ பத்துலேருந்து பன்னெண்டு அடி சார், பன்னெண்டு அடி.
பத்தடிக்கு பத்தடி அது மாதிரி வச்சுருக்கோம். பத்தடி பன்னெண்டு அடியில் வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் வந்து பந்தல் அமைப்பே வந்து நீங்கள் அந்த ஒரு கொம்பு நட்டு அதிலிருந்து டொயின் எடுத்து கட்டுறது தான்.
கண்டிப்பாக சார். அதாவது ஒரு டைம்னா ஒரு டைனோட சாஞ்சி போயிடும். அதாவது எப்படின்னா கிழக்கு மேற்கு ஒரு டைன் போட்டு தெற்கோட ஒரு டைன் பாருங்க, பாருங்க நாலு பக்கம் இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு கோல்ல நாலு பக்கமும்
ஆ நாலு பக்கமும் இழுத்து பிடிக்கிற மாதிரி ஸ்டே மாதிரி இழுத்து கட்டிடுவீங்க.
இழுத்து பிடிக்கிற மாதிரி டைன்.
ஆ
ஆமாம், நாலு பக்கம் கிழக்கு மேற்கு ஒரு கோயின் இழுத்து கட்டுவோம், தெற்க வடக்கு ஒரு கோயின் இழுத்து கட்டுவோம்.
ஆ
அப்படிங்கும்போது இந்த பந்தல் சாயவே சாயாது, எதுவுமே ஆடாது. ஆடினா தலை மட்டும் ஆடணும்னு வச்சுக்கோவ, அது ஒன்று சாயறதுக்கு இல்லை.
ஆ
ஒரு போடணும்னு வச்சுக்கோவ, காத்தடிச்சுன்னா அப்படியே ஒஞ்சிரிக்கும், இந்த தானே ஒஞ்சிரிக்கும்
ஓகே ஓகே. இப்போ இது என்ன டைமிங்கில் நட்டீங்க? இப்போ என்ன டைமிங்கில் வந்திருக்கு? எத்தனை நாள் பயிராக இப்போ நின்று இருக்குங்க?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பீக்கனை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து முப்பத்தி ஏழு நாள் அதிகபட்சம் செடி நல்லா மட்டும் வந்துச்சுன்னா முப்பத்தி ஏழு நாள் காயில்.
ம்
இப்போ வந்து நமக்கு முப்பத்தி ஏழு நாள் காய். வெண்டை வந்து நாற்பத்தி ரெண்டு நாள். என்ன காய் வரதுக்கு நான் அஞ்சு நாள் ஆகும். வெண்டை வெண்டைக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி பீக்க வந்துருது.
சரிங்கண்ணா. அடுத்தது பாகல் வரும்.
பாக பாக வர்றதுக்கு ரெண்டு மாதம் அறுபது நாள் ஆகிடும்.
அறுபது நாள்.
இப்போ பாரு, இப்போ வந்து பீக்க அறுக்கிறோம்.
ம்
அடுத்து வந்து பாவை பாரு கொடி ஏற்றிட்டோம்.
ஓகே.
ஏற்றிட்டுமா இது வந்து பீக்கன் டேஜ் முடியும் போது பாகல் வந்துடும்.
பாகல் வந்துடும். ம்
ஒன்று பாகல் இப்போ பீக்கன் காய்ச்சினா விட்டுறலாம். பீக்கன் காய்ச்சலாம் கொடி புடிங்கி விட்டுன்னு வச்சுக்காவ ஆரோக்கியமாக பாக கொடி மேலே ஏறிக்கும்.
ஓகே.
ம் ஆமாம்.
இப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்து பாரு, அது பக்கத்தில் சொரை போட்டுக்கிறோம்.
ம்
இது சொரை வரத்துக்கு எப்படியும் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகியும்.
ம்
சொரை போட்டோன்னா நமக்கு வெண்டை முடிஞ்சோன்னா சொரை வந்துடும்.
சார் ஓ ஓ சார் மே பாருங்க, இதில் ஊடு பயிராக வந்து பந்தல் பயிராக மேலே ஏற்றி விட்டுறீங்க.
அது ம் ஏற்றி விட்டுறோம்.
பீக்கன் இல்லைன்னா பாகல்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கீங்க.
ஆப்ஷன் வச்சுருங்க,
அதே மாதிரி வெ வெண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை வரல அப்படின்னா ஒரு வேளை சொரை வந்துடும்.
சொரை வந்துடும். ஒன்றும் பாரு சின்ன பாரு வந்து ஒரு கொடி வந்து அப்படியே பூரா படர்ந்து போயிருந்து வச்சுக்காவ. அதை பற்றி எல்லாமே பாரு ரெண்டு காலுக்கு ஒரு வேற ஊனி வச்சுக்கிறோம்.
ஆ ம் ம் ம்
ஒன்றும் இதெல்லாம் அது மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் அதில்.
ம் ம்
ஒன்று எப்படி ரெண்டு மிஸ் ஆகும், ரெண்டு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கரெக்ட்.
ம்
ஓகே. மேஜர் கிராப்பாக ரெண்டு அண்ணன் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுரை.
சொரை சொரை
வெண்டை வரலைன்னா சுரை. அதே மாதிரி ஊடு பயிராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து பீக்கன் பண்ணியிருக்காரு, வந்து இது பண்ணியிருக்காரு, பாகை பண்ணியிருக்கீங்க.
பாவை. ம் இதெல்லாம் அது
பாகை வரலைன்னா பீக்கன், பீக்கன் வரலைன்னா பாகை.
பாவை ரெண்டும் வந்தாலும் டபுள் சந்தோஷம்.
ஓகே ஓகே. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஊட்டச்சத்து தான் கொடுக்க போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரே
எல்லாமே உழவு ஒன்றே தான், கொத்துக்கூலி ஒன்றே தான். கொத்துறது மட்டும் சார் ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு இருபது ஆள் தேவைப்படுச்சுன்னா இது ஒரு அஞ்சாள் சேர்த்து தேவைப்படும், இருபத்தஞ்சாள் தேவைப்படும்.
இருபத்தஞ்சு ஆளாக தேவைப்படும். ஆ
ஏன்னா அந்த கொத்தும் போது இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் கொத்துறதுக்கு. இது நார்மலாக கொத்தி மண் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இது வந்து பொறுமையாக பார்த்து கொத்தணும். இந்த மூணு செடிக்குது அப்படிங்கும்போது ஒரு அஞ்சாள் சேர்த்து ஆகும்.
சரி சரி சரி. ம் சரி.
அவ்வளோதான், கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
ம்
ஒன்று இதெல்லாம் அது அதெல்லாம் அது அப்படியே போயிட்டே இருக்கணும். இப்போ காலகட்டத்தில் ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. என்றைக்குமே ஒரே பந்தலில் வந்து நிறைய பந்தல் பயிர்கள் பண்ணுறீங்க நீங்கள், கொடி பயிர்கள் வந்து நிறைய பண்ணுறீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
இப்போ வந்து உங்களை பார்த்துட்டு நிறைய விவசாயிகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லா மாவட்டத்துலேயும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி சார்,
கண்டிப்பாக அதுக்கு ஒரு இன்ஸ்பயராக நீங்கள் தான் இருப்பீங்க. டாக்டர் விவசாயத்தில் ஒரு பதிவாக தான் சான்றாக தான் இருக்க போகுது.
கண்டிப்பாக சார். ஒரு ஒரு விவசாயிக்கு விவசாயி தான் ஒரு சப்போர்ட் வந்து ஒரு ஒரு பையன் நம்ம ஒரு விவசாயி பண்ண வச்சுக்கா லாஸ் ஆச்சு நஷ்டம் ஆச்சு அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
சரிங்க.
இப்படிங்கும்போது இது எல்லாம் அது அதெல்லாம் அது அப்படி போயிடுது சார். அட்வான்ஸாக இது பண்ணால் தான் சார் இப்போ காலகட்டத்தில் விவசாயத்தில் வந்து முன்னேற்றம் காண முடியும், பத்து லாபத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு நஷ்டம் நஷ்டம்னு அப்படியே சொல்லிட்டே போக வேண்டியதான் வாழ்க்கை முழுசா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா, அருமையாக சொன்னீங்க. ஏன்னா விவசாயன்றதே வந்து ஒரு ஒரு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க்காக தான் தெரியுது எல்லாரும்.
ரிஸ்க்காக தான் செய்யலாம். கண்டிப்பாக
ஏன்னா விவசாய ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குது.
கண்டிப்பாக சார்.
இப்போ விலை இடுபொருளுடைய ரேட்டெல்லாம் தாறுமாறாக ஏறி போச்சு.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து விவசாய இடு பொருட்கள் உற்பத்தி பண்ணுற பொருட்களுக்கு மட்டும் விலை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
சார் என்னைக்கு ஒரு விவசாயி வந்து உற்பத்தி பண்ணுற பொருள் விவசாயியே வந்து நிர்ணயம் பண்ணால் மட்டும்தான் சார் வந்து விவசாயி வந்து விவசாயம் பண்ணலாம், முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்ல முடியும். இல்லைன்னா இன்ன வரையிலும் வாய்ப்பு கம்மி. இப்போ மூ ரெண்டு மாதம் முன்ன பார்த்தீங்கன்னா வெண்டை என்ன விலைக்கு போச்சு தெரியுங்களா?
ம்
கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபா. ஆனால் ஜனங்க வந்து ஒரு விவசாயி வந்து அவுத்து கொண்டு போய் ஆற்றுல கொட்டவும், ரோட்டில் கொட்டவும், காட்டில் கொட்டவும், கால்நடை விட்டு மேய்க்கவும் எவ்வளோ வருத்தப்பட்டோம்.
இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா போகுது வெண்டை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விவசாயி வந்து என்னைக்குமே வந்து இருபது ரூபாய்க்கு குறையில்லாம பண்ணால் வந்து ஒன்றும் நஷ்டம் கிடையாது. இருபது ரூபாய்க்கு உள்ள குறைஞ்சாதான் ஒரு கிலோனோட விலை இருபது ரூபாய்க்கு கிலோ குறைஞ்சா மட்டும்தான் அவன் விவசாயி வந்து நஷ்டம். இருபது குறைஞ்சபட்சம் ஆதார விலை இருபது ரூபாய்க்கு கீழே குறையா இருந்தால் எந்த விவசாயி நஷ்டம் கிடையவே கிடையாது.
ஓகேங்கண்ணா. நீங்கள் சரியாக சொல்லுவீங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்கள் மார்க்கெட் ரீதியில் பார்த்துட்டு நம்ம என்ன பயிர்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களை இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு தான் நாங்களும் நிறைய இடத்துல வந்து சொல்கிறோம்.
சரி சார்,
கண்டிப்பாக வார சந்தையை போய் பாருங்கள், என்ன வரத்து அதிகமாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வெரைட்டிஸ் நம்ம ப நம்ம பகுதியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு பண்ணி நடவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக சொல்லப்போனால் ம மலரெண்ணெய் வந்து என்றைக்குமே அதிகமாக கத்திரி தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பார்.
கண்டிப்பாக சார்.
கத்திரிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லலாம். லலிதா லாஸ்ட்டாக நம்ம பண்ணியிருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இப்போ என்ன கருத்து கத்திரிங்கண்ணா நல்ல வெரைட்டி நல்லா போயிட்டுருக்கு.
சார் இப்பயும் அந்த லலிதா மட்டும் தான் சார் போயிட்டு இருக்குது இப்போ காலகட்டத்தில்.
ஆ ஆ
அந்த லலிதா மட்டும்தான். ஏன்னா அது வந்து கண்ணாமல் வாடாமல் இருக்கிறதுனால அது வந்து பார்க்கறதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் பல பல தான் விரும்புகிறாங்க.
ஆ
அது அப்படிங்கும்போது நம்ம காய் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க சார், நல்லா காய் பார்க்கறதுக்கு.
ஓகே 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 ஓகே.
ம்
அடுத்த விவசாயமும் வித்தியாசமாக பண்ணுங்கண்ணா. டாக்டர் விவசாயத்தில் பதிவு பண்ணலாம் அடுத்த பதிவில்.
கண்டி கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா இது வந்து பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு விவசாயமும் அண்ணனுடைய விவசாய முறைகள் வந்து வித்தியாசப்படுத்திட்டு தான் இருக்கும். விவசாயிகளுக்கு சில சில புதிய விஷயங்களை தொழில்நுட்ப முறைகளையும் சொல்லி கொடுக்குறாரு. கண்டிப்பாக இது விவசாயிகளுக்கு, விவசாயம் பண்ணும் நபர்களுக்கு கண்ணு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி, வணக்கம்.